Praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 2ஆம் அதிகாரம், லூக்கா 2ஆம் அதிகாரம் ஒரு வசனத்தை வைக்க விரும்புகிறேன். என்ன வசனம் என்று கேட்டால் 28, 29 வைக்க விரும்புகிறேன். அவன் அவரை தன் கைகளில் ஏந்தி கொண்டு தேவனை ஸ்தோத்தரித்து, ஆண்டவரே, நம்முடைய வார்த்தையின்படி நமது அடியேனை இப்பொழுது சமாதானத்தை போக விடுவீர் என்று சொல்லிட்டு தேவனுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்கிறார். அது குறித்து 30ஆம் வசனத்திலும் தொடர்ந்து கீழே நாம் வாசித்து பார்த்தோம் என்றால் அறிந்து கொள்ளலாம். அப்படி ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் பாடுகிறான்னு சொல்கிறார். உங்க வாழ்க்கையில கர்த்தர் நான் பெற்ற நன்மைகளை குறித்து எங்கேயாவது பாடியிருக்கீங்களா? கர்த்தர் செய்த அற்புதத்தை எங்கேயாவது சாட்சியா சொல்லியிருக்கீங்களா? பாருங்கள், இந்த சிமியோன் என்கிறவன் கிறிஸ்துவை தேவனுடைய ஆலயத்தில் கண்டது நிமித்தம் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து அதற்கு பின்பு தேவநாமத்தை மகிமைப்படுத்துகிறான், தேவநாமத்தை உயர்த்துகிறான். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் இந்த சிமியோனுக்கு கர்த்தர் கொடுத்தார். சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்படுகிறது. சிமியோனுக்கு தந்த ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தின் வாய்ப்பு குமாரனாகிய கிறிஸ்துவை காணும்படிக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்தார். இன்றைக்கு நீங்க எந்த ஆசீர்வாதத்தை பார்க்கல, எந்த ஆசீர்வாதத்தை பார்க்காத துர்பாக்கியசாலி, எந்த ஆசீர்வாதத்தை பார்க்காத கொடுப்பனை அற்றவன் என்று சொல்றீங்க, எந்த ஆசீர்வாதத்தை பார்க்காத நான் தோல்வி கண்டவன் சொல்றீங்க, உங்களுக்கு துரதிருஷ்டவாதி துர்பாக்கியசாலி என்ற காரியத்தெல்லாம் வேரோட பிடுங்கி எறிகிற அந்த தாழ்மை, அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் மாறட்டும். கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாசல் அடைத்தால் 7 வாசலை திறப்பார். வரக்கூடிய நாட்கள்ல கர்த்தர் உங்களுக்கு சில வாசல்களை திறப்பதை காண்பீர்கள். இயேசு கிறிஸ்து அதிகாரமுள்ள நாமத்தினால் ஒவ்வொருத்தரை பேர் பேராய் ஆசீர்வதிக்கிறேன். பிறந்த நாள் திருநாள் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கிட்டு இருக்கு, பலவீனம் மாறுகிறது. பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை. Take this prophetic word. Amen, amen, amen. God bless you. Have blessed day. கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். Amen.